அஸ்ஸலாமு அலைக்கும். Rejina Kitchen இல் இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா, மதுரை ஸ்பெஷல் ஜிகர்தண்டா தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் அதுக்கு அரை லிட்ரு பால் எடுத்திருக்கேன். இந்த பால் நல்லா கொதிக்க வைக்கலாம். நல்லா கொதித்ததுக்கப்புறம் நம்ம அந்த ஆடையெல்லாம் வர்றதை அதிலே அந்த பால்லே நம்ம எடுத்து எடுத்து விடலாம். ரெண்டு ஸ்பூன் சர்க்கரை போட்டுக்கலாம். நல்லா பால் திக்காகிற வரைக்கும் நம்ம கிளறிடலாம். நல்லா திக்காயிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இதை பவுலில் ஊற்றிக்கலாம். இதை நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். இப்போ வந்து கேரமல் செய்யலாம். இதில் நாலு ஸ்பூன் சர்க்கரை போட்டுக்கலாம். நல்லா தண்ணி ஊற்றாமல் நம்ம கேரமலைஸ் பண்ணலாம். நல்லா தேன் கலரில் ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து இதில் தண்ணி கொஞ்சம் ஆட் பண்ணலாம். தண்ணி எப்படின்னா சுடு தண்ணி தான் யூஸ் பண்ணணும். பச்சை தண்ணி ஊற்றுனா தெறிக்கும். இது நல்லா கலந்து வச்சுட்டு இதை ஆற வச்சுக்கலாம். இப்போ வந்து நம்ம அந்த பால் காய்ச்சின இடத்துலேயே இன்னும் கொஞ்சம் இன்னும் அரை லிட்ரு பால் ஊற்றி அதையும் கொதிக்க வச்சுக்கலாம். இதை சுண்டணும்லாம் அவசியம் இல்லை, இதை கொதிச்சா போதும். இப்போ நம்ம அந்த கேரமலை இதில் ஊற்றிக்கலாம். இந்த பாலில் ஒரு மூணு ஸ்பூன் சர்க்கரை போட்டுக்கலாம். இது நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம்.
இது ஒரு பாத்திரத்தில் ஊற்றி நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். நல்லா ஆற வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். கேரமலைஸ் தனியாக எடுத்து வச்சுருக்கலாம். இப்போ வந்து நான் ஐஸ்கிரீம் எடுத்திருக்கேன். வெண்ணிலா ஐஸ்கிரீம் எடுத்திருக்கேன். இதில் அந்த கேரமலை கொஞ்சம் ஊற்றி கலக்கி வச்சுக்கலாம். கலக்கி இதையும் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். நான் வந்து ரெண்டு கிளாஸ் அளவு தான் நான் செய்கிறேன். இப்போ எல்லாம் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு இப்போ எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நான் பாதாம் பிசின் ஊற வச்சு வச்சுருந்தேன். இப்போ அதை போட்டுக்கலாம். இப்போ நன்னாரி சர்பத் ஊற்றிக்கலாம். இப்போ அந்த பால் ஏடு ஊற்றிக்கலாம். இப்போ அந்த பாலையும் ஊற்றிக்கலாம். நல்லா எல்லாம் ஜில்லுன்னு இருக்கணும். இப்போ அந்த ஐஸ்கிரீம் போட்டுக்கலாம். ஐஸ்கிரீம் போட்டு நல்லா கலக்கி விட்டுக்கலாம். நல்லா கலக்கி விட்டுட்டு சேவ் பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் மேலே ஐஸ்கிரீம் போட்டு ஐஸ்கிரீம் போட்டு சேவ் பண்ணுங்கள். அந்த மேலே கேரமலும் கொஞ்சம் லைட்டாக போட்டு சர்வ் பண்ணிங்கன்னா செம்ம சூப்பராக இருக்கும். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே, பாய். அஸ்ஸலாமு அலைக்கும்.